வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஆடிப்பூரம் சிறப்பு மற்றும் அம்மனுக்கு ஆடிப்பூரத்தன்று எப்படி விரதமிருந்து வழிபடுவது மற்றும் ஆடிப்பூரம் என்றால் என்ன என்பதை முழு விவரமாக நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். இந்த வருடம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி, அதாவது புதன்கிழமை அன்று ஆடிப்பூரம் வருகிறது. அதாவது பூர நட்சத்திரத்தன்று பூமாதேவி ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளாக அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. மேலும் உமாதேவி அன்றைய தினத்தில் ஆடிப்பூரத்தன்றுதான் அவளும் அவதரித்த நாளாக புராணங்கள் கூறுகிறது. இந்த ஆடிப்பூரத்தில் பெண்கள் விரதமிருந்து அம்மனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். அதனால் இந்த ஆடிப்பூரத்தின் சிறப்பை பற்றி நாம் இன்னைக்கு முழு விவரமாக பார்க்கலாம். வாங்க வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்ட பூர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதரையே நினைத்து தவம் புரிந்து காதலித்து மனம் புரிந்தாள். சுக்கிரனுக்குரிய தெய்வமாக ஸ்ரீரங்கநாதர் விளங்குகிறார் என்பது கருதப்படுகிறது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் மற்றும் உறவுக்கும் இந்த சுக்கிர பகவானே காரணமாக விளங்குகிறார். எனவேதான் பூர நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் திருமணம் கைகூடி வரும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று புராணங்கள் கூறுகின்றது. உலக மக்களை காப்பதற்காக அன்னை உமாதேவி அவதரித்த இந்த ஆடி பூரத்தன்று விரதமிருந்து பெண்கள் வழிபட்டால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. ஆடி பூரத்தன்று விரதமிருந்து அம்மனை வழிபட்டால் மற்றும் அம்மனை கோயிலுக்கு சென்று தரிசித்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் தனக்குள் அடக்கி வைத்திருக்கிறாள் இந்த உமாதேவி.
அதனால் ஆடிப்பூரத்தன்று பல சிவன் கோயில்களில் உமாதேவிக்கு, அதாவது அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த நாளில் பெண்கள் வளையல்களை அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு வாங்கி கொடுத்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. ஆடிப்பூரம் என்றால் அம்மனுக்கு வளகாப்பு என்ற நாளாக கருதப்படுகிறது. அதனால் அனைத்து கோயில்களிலும் சிவன் கோயில்களிலும் அம்மனுக்கு வளகாப்பாக திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தாய்மை பேருக்காக வேண்டும் பெண்கள் அம்மனுக்கு வளையல்களை வாங்கி அவர்கள் வேண்டிக் கொண்டு அடுத்த வருடம் இதே போன்று தனக்கும் வளைகாப்பு நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் அது அப்படியே அடுத்த வருடத்திற்குள் அது நடைபெறும் என்பது நம்பிக்கை. அதனால் அம்மனை நாம் பார்க்கும் பொழுது ஆடிப்பூரத்தன்று நாம் வளையல்களை வாங்கி சென்று கோயில்களுக்கு செல்ல வேண்டும். மற்றும் அம்மனை நினைத்து நாம் ஏதேனும் ஒன்றை வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அடுத்த வருடம் பூர நட்சத்திரம், அதாவது அம்மனுக்கு ஆடிப்பூரம் நடக்கும் நேரத்தில் அவர்கள் வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது புராணங்கள் கூறுகிறது. அதே போன்று ஆண்டாள் கோயிலுக்கு சென்று ஆண்டாளை தரிசிக்கும் பெண்களுக்கு, திருமணம் ஆகாத பெண்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும் என்பது புராணங்கள் கூறுகிறது. அதனால் அன்றைய தினம் ஆடிப்பூரம், அதாவது ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று நாம் கண்டிப்பாக கோயிலுக்கு சென்று ஆடிப்பூர திருவிழாவில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். மற்றும் நாம் வளையல்களை அம்மனுக்கு வாங்கி கொடுத்தால் நமக்கு சிறப்பு மற்றும் நன்மை கூடும் என்பது நம்பிக்கை. ஆடிப்பூரத்தன்று நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நிறைவேறும் என்பது பக்தர்களின் கூற்றாகும். வீட்லேயும் நாம் வந்து அம்மன் படம் இருந்தால் அந்த படத்தை துடைத்து சந்தன குங்குமம் இட்டு அம்மனுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து மாலையிட்டு மேலும் தூப தீபம் காண்பித்து ஏதேனும் ஒரு நெய்வேத்தியமாக அவளுக்கு படைத்து நாமும் உண்ணலாம். அதாவது அன்றைய தினம் பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், அவல் பாயசம் அல்லது போன்றவைகளை நெய்வேத்தியமாக அம்மனுக்கு படைத்து மற்றவர்களுக்கும் விநியோகித்து நாமும் உண்ணலாம். அன்றைய தினத்தில் விரதம் இருக்கும் பெண்கள் காலையிலிருந்து இரவு வரைக்கும் பால் மற்றும் பழங்களை சாப்பிடலாம். மற்றும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஏதாவது ஒரு பதார்த்தமாக தோசை அல்லது இட்லி போன்றவைகளை ஒருவேளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அதாவது ஒரு பொழுது இருப்பாங்க விரதமாக, ஒரு பொழுது மட்டும் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பொழுது மட்டும் தோசையோ அல்லது இட்லியோ சாப்பிட்டு அன்றைக்கி காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடாம இரவு மட்டும் இதை சாப்பிட்டு விரதமாக இருப்பாங்க. அப்படியும் இருக்கலாம். அன்றைய தினத்தில் கோவிலுக்கு நம்ம மறக்காமல் நாம் செல்ல வேண்டும். கோவிலுக்கு போகும்போது கண்ணாடி வளையல்கள் மற்றும் பூக்களை வாங்கி செல்லலாம். மற்றும் அம்மனுக்கு அபிஷேக பொருட்களை நாம் வாங்கி செல்லலாம். அது ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளகாப்ப பார்த்தாலே போதும், நமக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுங்க. கண்டிப்பாக ஆடிப்பூரத்தன்று அம்மனுக்கு வளகாப்பு, கை நிறைய வளையல், உடல் முழுவதும் கண்ணாடி வளையல்களை அணிந்த கோலத்தை நாம் காண்பதற்கு ஆயிரம் கோடி நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டுங்க. காண கண்கோடி வேண்டுங்க. அதனால் ஆடி பூரத்தன்று அம்மனுடைய வளகாப்பை கண்டிப்பாக யார் பார்க்கிறார்களோ, அதாவது குழந்தை பாக்கியம்காக காத்திருக்கிறவர்கள், அவர்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வருடத்திற்குள் அவர்களுக்கு ஒரு மழலை செல்வம் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. அது பூமாதேவியே அம்மனாக ஆடிப்புற பூரத்தன்று அவதரித்த நாள் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவள் அவதாரம் எடுத்தாள் என்று புராணங்கள் கூறுகிறது. அன்றைய தினத்தில், அதாவது ஆடிப்பூரத்தன்று வீட்டிலேயோ அல்லது கோவில்லையோ நாம் அம்மனுடைய பாடல்களை பாடி அம்மனை மகிழ்விக்கலாம். மேலும் அம்மனுடைய ஸ்லோகம், அம்மனுடைய மந்திரத்தை நாம் உச்சரித்தால் நமக்கு நன்மை கூடும். மேலும் ஒரு குழுவாக, அதாவது ஒரு குழு சேர்ந்து பாடல்களை ஒன்று சேர பாடி அம்மனை துதித்து வழிபட்டால் அவர்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். மேலும் பெண்கள் அம்மனுக்கு அலங்காரம், அபிஷேகம் அனைத்தும் முடிந்த பிறகு கோவிலேயே ஆர்த்தி எடுப்பதற்கு முன்னால் நம்ம இந்த மந்திரத்தை கூறலாம். அதாவது சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோசுதே. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு பிறகு அவர்களுடைய மாங்கல்யத்தில் குங்குமம் வைக்கலாம். மேலும் நாம் வெற்றிலை பாக்கு, பழம், பூ அனைத்தும் நம்ம அதாவது கோவிலே நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். அல்லது வீட்டிலும் பெண்களை அழைத்து நாம் தாம்பூலமாக கொடுக்கலாம். மேலும் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் இருந்தால் மட்டுமே ஒருவருடைய காதல் கைகூடும் மற்றும் அவருக்கு பிடித்த நபரையே திருமணம் செய்வார்கள் என்பது புராணங்கள் கூறுகிறது. அதாவது கணவன் மனைவி ஒற்றுமைக்கே சுக்கிர பகவான் தான் காரணம் என்று பார்த்தோம் இல்லையா? அதனால் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் ஒருவருக்கு இருந்தால் அவர்கள் நினைத்த நபரையே மணமுடிவார்கள் என்பது ஐதீகம். அதனால் சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்ட பூர நட்சத்திரத்தில் அவதரித்த ஆண்டாள் ஸ்ரீ ரங்கநாதரையே காதலித்து மணம் புரிந்தாள் என்று புராணங்கள் கூறுகிறது. ஆகவே நமக்கு சுக்கிர பகவானின் அருள் இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு நம்முடைய வாழ்வில் கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். மற்றும் நவகிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானையும் நாம் சனிக்கிழமை தோறும் நாம் வலம் வந்து சுற்றி வரலாம். மேலும் அம்மனுக்கு தீபார்த்தனை காட்டும் பொழுது ஆர்த்தி பாடல் ஒன்று இருக்குங்க. அந்த அம்மனுடைய ஆர்த்தி பாடல் நான் ஒரு தனி வீடியோவாக அடுத்த வீடியோவில் நான் போடுறேங்க. அதாவது கோவிலில் கற்பூரம் தீபார்த்தனம் காட்டும்போது நம்ம அம்மனுக்கு ஆர்த்தி பாடலை பாட வேண்டும். வீட்டிலையும் அந்த ஆர்த்தி பாடலை பாடினா நம்ம அம்மனை மகிழ்வித்து அவளுடைய ஆசீர்வாதத்தை மற்றும் முழு அருளையும் நாம் எளிதில் பெறலாம் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது ஆடிப்பூரத்தின் சிறப்பு மற்றும் அதனுடைய பலன்கள் மற்றும் எப்படி விரதம் இருப்பது என்பதை நாம் இன்னைக்கு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.